இப்போ நாங்கள் இப்போ இந்த காணொலி எடுக்க போகிற வந்த வீடு இதுதான் சித்திரசி. இப்போ இலங்கையில் உள்ள முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள
வயல் பெஞ்சு துவானம் மெத்தும் கதவுகளோ ஜன்னல்களோ வந்துட்டும் போனாலும் தெரியல. குழாய் முறிச்சு கிடக்க தான்.
கடும் வெயில், கடும் வெயில் குளிக்கும், நல்லா குளிர்ச்சியாக கிடக்கு.
ஓ.
அப்பா.
இப்போ நாங்கள் இப்போ இந்த காணொலி எடுக்க போகிற வந்த வீடு இதுதான். சித்திரசீனா மிதுலா என்கிற அந்த தங்கச்சியின் வீட்டை எடுத்து வந்தாங்க. அந்த தங்கச்சியின் வீட்டு சுற்றாடலை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த வீட்டின் சுற்றாடல். காடு அங்கால காடல் என்னம்மா?
குளம் குளம்.
குளம், இங்கால காடு. யானை வாரதோ உங்கள்ட்ட?
ஓ, யானைத்தானே வந்து வந்து.
யானை நடுவே வருதோ?
ஓ,
சரி, இந்த தங்கச்சியின் வீட்டையும் நாங்கள் ஒரு எடுப்போம். இதான் உங்களோட வீடு என்னம்மா? சரி, ஓகே.
அதுதான் ஒரு வரையில அதான் எல்லா வசதியும் பார்த்துட்டு தான் போவாங்க. ஒரு உதவியும் இல்லை. அப்போ என்ன செய்யறது?
இப்போ இலங்கையில் உள்ள முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள ஒட்டுசுட்டான் பிரதேச செயலர் பிரிவில் உள்ள மாங்குளத்தை அண்டிய உள்ள கற்குவாரி என்ற கிராமத்தில் நிற்கிறோம். இங்கேயும் சித்திரசேனம் இதில் ஆண்டு தங்கச்சியை சந்திச்சிருக்கிறோம். இவங்களுக்கும் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளம்மா?
ரெண்டு.
2 பிள்ளைகள். முதல் பிள்ளை, மூத்த பிள்ளை எத்தனையாம் எத்தனை வயசாக இருக்குது?
கொடியன். அவருக்கு 10 வயசு.
10 வயசுனால் அவர் எத்தனையாம் பாப்பு?
அஞ்சாம்
5ஆம் ஆண்டு. மற்றது தங்கச்சி அவ எத்தனையாம் பாப்பு?
முதலாம் முதலாம்.
ஓ, அதில் 5ஆம் ஆண்டும் முதலாம் ஆண்டும் உள்ள 2 பிள்ளைகள். 2 பேரையும் காணல. எங்கள் மகன் அங்கே திருச்சிக்கு போயிட்டாங்களா?
ரெண்டு பேரும் தான் திருச்சி போயிட்டாங்க.
அப்போ இன்றைக்கு சனிக்கிழமை திருச்சிக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிக்கலாம். அந்த காலையில் நிற்க சொல்லி அந்த கருத்தை முன் வச்சாங்களோ அவங்க அந்த திருச்சிக்கு போயிட்டாங்களாம். திடீர்னு அழைப்பு வந்தோடனே அந்த அடிப்படையில் இவங்களோட நாங்கள் அந்த கதைக்க போகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானும் மகளும் தான் இந்த காணொலி எடுக்க இப்போ வந்திருக்கிறோம். இவங்களும் இந்த யுத்தத்தால் காலில் காயப்பட்டிருக்கிறாங்க. இந்த காயத்தை இப்போ காட்டுறாங்க. இந்த அடிப்படையில் நாங்கள் உங்களோட கதைக்கிறோம். உங்களோட வீடு இந்த கட்டத்தில் நடக்குது. வீடுகள் ஒன்றுக்கு தான் ஜன்னல்கள், கதவுகள் அந்த இது ஒன்றும் போடையில எல்லாம் திறந்தபடி இருக்குது. வேணும் இந்த கஷ்டம் என்ற கருத்தை முன் வச்சிருக்கிறாங்களா? நாங்கள் இவங்களோட கதை கேட்க தெரியும். வணக்கம் தங்கச்சி.
எங்களுக்கு இந்த வீடு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு பிள்ளைகளை வச்சுருக்குறோம். மற்ற யானைகள் வந்தால் ஒரு
சத்தமாக கதைங்கம்மா.
மழையல் பெஞ்சு துவானம் மெத்தும். கதவுகளோ ஜன்னல்களோ ஒன்றுமே இல்லை. பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை வச்சுருக்குறோம். பாதுகாப்பாக ஒன்றுமில்லை. யானைகள் வரும், பாம்புகள் பூச்சிகள் எல்லாம் வரும்.
யானை பாடுறதோ?
யானை வரும்.
எப்போ வந்த கடைசியை?
அதாவது இப்போ அந்த இதில் இருந்த வாழையை பிச்சுட்டு போனது.
எது வாழைய?
இந்த இதில் குழாய்.
இந்த வாழையை பிரிச்சு போட்டு போடுது.
ஆ
நல்ல காலம் நாங்களும் இல்லை, நாயில் ஒன்றும் இல்லை.
ஆ
நல்ல காலம் ஏதோ உள்ளுக்குள்ளே வர இல்லை. அப்படியே விடிய நாய் நின்றது குழச்சி சரி காட்டும் தானே.
ஆ ஏன் நாடு இல்லைன்னு சொல்லுங்க. நான் என்றால் ஓ குழைச்சி காட்டுமா?
அப்போ
நான் என்றால் உள்ளுக்கு வந்துருவேன் நினச்சேனா.
அப்போ யானை நாய் இல்லாதபடியாக யானை வந்துட்டும் போனதும் தெரியல. குழாய் முறிச்சு கிடக்க தான் நாங்களும் பார்த்தோம்.
ஓ இங்கே வந்து யானைகள் யாரையாவது தாக்கி யார்களுக்கு சேதம் வந்ததோ?
அப்படி ஒன்றும் வர இல்லை.
அப்படி ஒன்றும் தெரியல. நீங்கள் யானையை இப்போ கலைச்சி நீங்கள் கலைச்சி அப்படி இருந்தாலும் இல்லை.
கலைக்கல. அதானே விடிய வந்துட்டு போயிட்டு தெரியல எங்களுக்கு. விடிய அப்புறம் தான் பார்த்தோம் நாங்கள் யானை வந்துட்டு போயிருக்கேன்.
சரி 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 சரியா.
வாழைக்குலையை முறிச்சு கிடக்க தான் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அங்காலெல்லாம் போயிட்டு வந்து விடிய அப்புறம் இதால் வந்து இப்படியே போயிட்டுது.
ஆ சரி சரியா. உங்களுக்கு என்னம்மா கஷ்டம்?
அப்போ அதான்
அவர் என்ன வேலை உங்களுடைய? அவர்
அவர் கூலி வேலை, அவருக்கு காட்டு வருத்தம் இருக்குது. மாதம் மாதம் கிளினிக் போகிறவர்.
கிளினிக் காப்பி வச்சுக்கிறீங்களோ?
ஓ கிளினிக்.
கொண்டு வாங்க, ஓடியாங்க பார்ப்போம். இதான் அந்த இவர்கிட்ட அவர்கிட்ட பேர் என்னம்மா?
சித்திரசேன் சித்திரசேன்.
ஸ்ரீசேனா, மிஸ்டர் சித்ரசேனா, 33 வயசு என்ன?
ஆ
1983ஆம் ஆண்டு எடுத்து கிடக்க இது. இது இப்போ போகிற வர இப்போ மருந்துக்கு.
ஓ இப்போ மாதம் மாதம் போகிறவர் கிளினிக். அவருக்கு அல்சர் இருக்குது, எல்லாம் இருக்கா இருக்குது.
ம்
பெருசாக வேலை செய்ய இல்லாத இருக்குது. காட்டு வருத்தம் தானே நெஞ்சு.
ம் சரி அம்மா. இது சிகிச்சை கையேடு சித்ரசேனா. என்ன பேர்? கழு
சிறுசேனா கட்டுவார்.
மாங்குளம், கற்குவாரி மாங்குளம்.
கட்குவாரி மாங்குளம்.
ரைட், ஓகே அம்மா. சரி சரிதானே? ஓகே. இப்போ அவரோட கணவர் நோயாளி என்றதை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதய நோயாளி, 2 பிள்ளைகள் இருக்குது. அவரம்மா என்ன வேலைக்கு போகிறவர்? என்ன வகையான வேலைக்கு போகிறவர்?
அவர் சும்மா நார்மல் வேலைகளுக்கு போகிறவர்.
கொஞ்சம் சத்தமாக கதைங்க. இப்போ நான் கதைக்கணும்.
ஏதோ நார்மல் வேலை சும்மா அந்த வேலியல் கட்டையல் போட்டு
என்ன வகையான நார்மல் வேலை? அதாவது இருந்து செய்யக்கூடிய வேலை.
களைக்கா இருக்கிற மாதிரி.
கடுமையான வேலை செய்ய நடக்கும் காட்டு பிரச்சனை.
அது கொஞ்சம் காட்டு.
எப்போ அது பிரச்சனை வந்து ஆஸ்பத்திரிக்கு நீங்களோ
ஓ அவருக்கு ஓ கிளினிக் ஆளுக்கு ஏழாவது மூச்சு எடுக்க 2-3 தடவை போய் வருவார்.
போய் வாரீங்களா என்ன?
ஓ அவருக்கு ஏழாவது தானே வேலை செய்ய.
சரி. ஆஸ்பத்திரி கிட்டவோ தூரமோ?
இந்த மாங்குளம் மாங்குளம்.
கிட்ட என்ன?
ஆ
இங்கே வாகன வசதி எல்லாம் இருக்கும்.
இங்கே ஆட்டோ தான் பிடிச்சி போகிறோம்.
ஆட்டோ தான். ஆட்டோ இங்கே கிட்ட வருமோ?
இந்த இதில் வந்து நிற்கும்.
சரி சரி. அப்போ உங்களோட பிள்ளைங்கள படிப்பு சாப்பாட்டுக்கு என்னம்மா செய்கிறீங்க?
சாப்பாட்டுக்கு மீன்கள் குளத்து வழியாக மீன்களை பிடிச்சி கொடுக்குறது அப்படி.
ஆ இங்கே குளம் மீன் எவ்வளோ போகுது கிலோ?
அது இவர் தானே ஜப்பான் இப்போ ஒரு கிலோ 300 400
ஜப்பான் எவ்வளோ போகுது கிலோ? 300 ரூபா. அங்கே எங்கட ஏரியாவில் 300 400 தான் போகுது.
ஆ
சரி. அவர் இப்போ கூலியெல்லாம் செய்கிறார்.
ஓ
அப்போ இன்றைக்கு காலம் என்ன சாப்பிடுறீங்க?
இன்றைக்கு சோறும் பருப்பு கறி.
காலமாக சோறுங்க சார்.
அவர் இது சரக்கு கறி தானே அவருக்கு உரப்பு பண்ணி சாப்பிட்ற இல்லை.
உங்களோட கணவரோ வெள்ளைக்கறி தான் காய்ச்சுறார்.
அவருக்கு 2 வருஷமாக நாங்கள் உரப்பு காய்ச்சுறது.
அப்போ நீங்கள் சாப்பிடுவீங்களா அந்த சாப்பாடுகளை? நீங்கள் உரப்பு காய்ச்சுற அப்போ சாப்பாட்டுக்கு உங்களுக்கு கஷ்டம்.
கத்தரிக்காய் கறி குழம்பு கத்தரி
இப்போ சாப்பிடாங்களா? அப்படி இல்லாமல் சாப்பிடாங்க சாப்பிடுவோம்.
ஒரு நேரம் வந்தாலும் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறோம்.
அப்படி சாப்பாடு கஷ்டம்னா என்ன செய்கிற நீங்கள்? கஷ்டம் பாரு இல்லை. அம்மா மாட்ட போய் வாங்குறீங்களோ? அவங்க வாங்குறீங்களே.
அவங்களும் கஷ்டம் தானே, எல்லா வீட்டுக்கும் கஷ்டம்.
கஷ்டம்தான் கஷ்டம்தான். சரி,
ஆனால் இது வரைக்கும் ஒரு நேரம் சரி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ஒரு நேரம் வந்து சாப்பிட இருக்கிறீர்கள்.
அப்படி என்றாலும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ஆ பிள்ளைங்க படிப்புகள் பிரச்சனை இல்லையோ?
இல்லை இல்லை. என்ன சொல்லாத
பள்ளிக்கூட சேவைகள் எல்லாம் சரியாக செயற்படுத்துகிறீங்களோ?
நெல்லுகள் கொஞ்சம் விதைச்சபடியாக இல்லை.
நெல் இவ்வளோ ஏக்கர் கணக்கில் வைக்கிறீங்களோ?
இந்த இதில் இருக்கிற காணியில் இதை ஓ இவ்வளோ தான் அது சாப்பாட்டுக்கு சரி வரும் தான்.
இந்த வீட்டை சுற்றி விதைச்சிருக்கிறாங்க நெல். இவ்வளோ தானே, ஒரு கொஞ்சம் தான் சாப்பாடு. சரி, இது யானை மயில்களால் எல்லாம் மயில் மாறுறீங்களா?
யானையப்பா மயிலெல்லாம் தான் வாருது இங்கே.
எல்லாத்துக்களாலும் தான் நீங்கள் எல்லாம் சேதாரம் போய் தான் நீங்கள் மிச்சம் எடுக்கணும்.
எல்லாம் மிச்சம் என்ன.
கஷ்டம்தான்.
வேலியும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
வேலியும் இல்லை என்ன? அந்த குளம் தண்ணி இங்கே வராது, பெருக்கிறது
வரும், இந்த இங்கே வரையும் வரும்.
இங்கே வர மட்டும் பெறும். சரிம்மா, அடுத்தது உங்களுக்கு அரசாங்க உதவிகள் எதுவும் இருக்கோ?
ஒன்றும் இல்லை.
ஒரு உதவியும் இல்லை.
ஒரு சமத்து அந்த இது மட்டும் இருக்குது, அந்த கியூ அது இப்போ 5000 அப்படி ஒன்றுமே இல்லை.
சமுத்தி இல்லையோ? சமுத்தி வாழ்வாதாரங்களோ மாதம் இந்த நலன்புரி அதுக்கு பதிவு இல்லையோ நீங்கள்?
எல்லாம் அவங்களுக்கு காட்படுத்தக்காரருக்கு இல்லையா,
ஏன் காட்டுக்காரர்களுக்குன்னு சொல்லி 5000 தரவங்களா அது வருது அவருக்கு?
அது ஒன்றுமே தெரியல. எல்லாம் நான் ஒட்டு சுட்டான போய் கேட்டேன், இவங்களுக்கெல்லாம் இப்படி இல்லையா, மற்ற அந்த இது ஊனமற்றாக்கள் அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்களா, இவங்களுக்கெல்லாம் இல்லையா?
ஏன் நீங்கள் பிரதேச செயலர்கள்? ஓ, ஊனமுற்றாங்களா எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. எல்லாம் தட்டி கழிச்சு போட்டாங்க.
ஏஜி ஆஃபீஸுக்கு போய் தான் வந்தேன், ஒன்றும் இல்லைன்னுட்டான்.
சரிம்மா, இப்போ எங்களுக்கு இப்போ விளங்குது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு 2 பிள்ளைகள், நீங்களும் ஒரு வேலைக்கு போகிறீங்களோ?
நான் சில நேரம் போவேன்.
என்ன வகையான வேலைக்கு போகிறீங்க?
இந்த கூலி வேலை, இந்த உளுந்துவாள் பிடுங்குறது, நெல் வெட்ட, அதுகளுக்குன்னா போவோம்.
உளுந்து பிடுங்குற அதுகள் அப்படியான வேலைகள் தான். சரி, இப்போ உங்களுடைய அவர் தொடர்ச்சியாக வேலைக்கு போகிறீங்களே, மேசன் வேலையை அப்படியே செய்ய மாட்டேன்.
போட்டோம். அதெல்லாம் செய்கிறது.
சரியம்மா, இவங்களுக்கு இப்போ உண்மையில் இவங்களோட நிலப்பாடுகளை பார்க்க விளங்குது.
இந்த டொய்லெட் கூட இல்லை, இந்த பிள்ளைகள் காட்டுக்கு தான் போகிறோம். நாங்கள் சரி ஒன்றுமே இல்லை, இந்த எல்லாம் கட்டி கொடு கட்டினா எல்லாம் அரைக்குறையாக இருக்கும்.
டாய்லெட்டுகள் இல்லையே, என்ன டாய்லெட் வசதி இன்னொன்று கட்டி உடைச்சி கட்டிக்கிறீர்கள் இந்த மாதிரி.
தான் கிடங்கெல்லாம் பிடிச்சிட்டு
கிணறு இருக்கும் உங்கள்கிட்ட,
குழாய் மட்டும் அது எங்களோட அம்மா தான் அடித்து தந்தது.
தண்ணியாக பிரச்சனை இல்லை.
தண்ணி பிரச்சனை இல்லை.
இப்போ எங்கள்கிட்ட என்ன உதவி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்ன எங்களுக்கு அந்த டொய்லெட்டு அந்த வீட்டுக்கு தான் கொஞ்சம் வீடுகள் கொஞ்சம் திருத்து திருத்தி பிள்ளைய இந்த இதில் இருக்கிற இதுதான் பிரேக்கட்டையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த வீட்டையும் டாய்லெட்டையும் சரி, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு வர்றதுக்கு சைக்கிள் உங்கள்கிட்ட இருக்குது. ஓ, இந்த சைக்கிளை காட்டுங்க தூக்க முடியா?
இதோட தான் இதோட தான் நாங்கள் ரெண்டு பிள்ளைய அங்கே ஸ்கூலுக்கு கொண்டு போகிறது.
இப்போ அங்கே நிற்கிற எந்த இது எந்த மோட்டார் சைக்கிள்? நான் வந்த மோட்டார் சைக்கிள் இது சைக்கிள். இப்போ பாய்க்கிற சைக்கிளும் பாருங்க, விரல் கட்டு ஒன்றும் இல்லை.
ரெண்டு பிள்ளைகளை ஏற்றி இதில் போடுவேன்.
இங்கே பாருங்க, அடுத்த இங்கே இது இப்படி ஒத்துக்கம்மா, இப்படி பாருங்க, விரல் கட்டுகள் கூட இல்லை. பிரேக் இருக்குதாம்மா?
பிரேக் மட்டும் போட்டு
பிரேக் மட்டும் இருக்குது கொஞ்சம். ரைட். அப்போ உங்களுக்கு சைக்கிள் ஒன்று எடுத்துருவாங்களோ பிள்ளைகளை ஏற்றி இறக்குறதுக்கு?
பொரியனே ஓடுவேன். 5-6
சரி சரி அம்மா, அங்கன்னுங்க. சரி, இப்போ நாங்கள் அந்த தங்கச்சிக்கும் ஒரு 10 கிலோ அரிசி கொடுக்குறோம். கொஞ்சம் மிளகு வாங்க அம்மாச்சி. 10 கிலோ அரிசி கொடுக்குறோம். இந்த இப்போ என் கணக்கு பாருமா கிடக்கா வச்சிருப்பீங்களாண்ணே?
இல்லை.
இப்போ இவன் என் கணவர் கார்ட் பேஷன், ஒரு கார்டு வர்த்தக்காரால், 2 பிள்ளைகள். அவங்க சைக்கிளை பார்த்தீங்க, இந்த வீட்டை பார்த்துருக்குறீங்க. இவங்க அந்த காடுகளுக்கெல்லாம் மலசல கூடம் இல்லாத இல்லை, காடுகளுக்கான மலங்கள் இதை கழிக்கிறதாம். டொய்லெட் வசதி ஒன்று கேட்குறாங்க. வீட்டை சீர்படுத்தி தரதுக்கு ஒரு டொய்லெட் வசதியை கேட்குறாங்க. சைக்கிள் ஒன்று எடுத்து தர முடியுமானா எடுத்து தர சொல்லி கேட்குறாங்க. இப்போ இந்த உதவிகளை யாராவது உதவி செய்கிறதாக இருந்தால் Kanesin Kural வாட்ஸ்அப் இலக்கம் 077 69 35 33 8 8 என்கிற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தருவோம். அந்த உதவிகளை செய்வீர்களாயின் நான் அதை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உதவி லண்டன் நாட்டை சேர்ந்த சர்வேஷ் நிலா அந்த தம்பதிகளின் அன்பு புதல்வன் சஜூனின் 13வது பிறந்த நாளை ஒட்டி அவர்கள் இந்த உதவிகளை வழங்குறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த உதவியை வழங்குகிறோம். ஷஜூன் 13வது பிறந்த நாளை இந்த மாதம் 31ஆம் தேதி கொண்டாடுகின்ற ஷஜூனின் பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் இந்த உதவிகளை வழங்குகிறோம். 200 மைலுக்கு அப்பால் உள்ள கிட்டத்தட்ட வவுனியாவுக்கு கிட்ட முட்டாது. வவுனியா கிட்ட என்ன வவுனியா இன்னும் தூரம் வவுனியா போவோம். சரி, இப்போ 200 மைலுக்கு அப்பால் உள்ள முல்லைத்தீவு மாவட்டம் மாங்குளத்துக்கே இருக்கிற இந்த ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகத்தில் வந்து இந்த உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். நானும் என்னுடைய மகளும் தான் இப்போ வந்து உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஷஜூன் அவருடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும். அவர் சகல சௌபாக்கியங்களை பெற்றிருக்கணும். அவருடைய வாழ்க்கையில் எப்பவும் துன்பங்கள் இருக்கக்கூடாது. எப்பவும் அவர் சந்தோஷமாக இருக்கணும். சகல சௌபாக்கியங்களை பெற்றிருக்கணும் என்று கேட்டு எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதுல எங்களோட குடும்பம் இந்த கஷ்டப்பட்ட குடும்பத்தின் சார்பாகவும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நீங்கள் என்னம்மா சொல்ல போறீங்க இந்த உதவி சொன்ன அந்த சஜூனுக்கு 13 வயசு அம்மா அவருக்கு இந்த மாதம் 31ஆம் தேதி பிறந்த நாளை கொண்டாடுறார். நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டீங்களோ?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி சொல்கிறீங்களோ? நன்றி.
நன்றி.
சரி, காலையில் விடைபெறுகின்றோம் அம்மா. நன்றி.
அப்பா என்ன தள்ளி விட்டுருவாதுப்பா.
கடும் வெயில், கடும் வெயில் குளிக்க நல்லா குளிச்சா கிடக்கு என்ன?
ஆம்
ஓ நல்லா குளிப்பான் குடிக்கான போல கிடக்குது.
அப்பா
குடிக்கலாமே குடிக்கலாமே.
ஆமாம், இதுதான் குடிக்கிறது.
இப்போ கோப்பில் நான் கொடுத்தேன். எங்கே இருந்து குழாய்க்கலாம் என்ன?
ஓ, இது குளம் பக்கத்தில் ஆனால் தண்ணி நிற்கும்.
அச்சப்பத்தில் பண்ண அதை கொண்டு ஓடிக்க ஓடிக்க
இதுக்குள்ள கிடக்குது கொஞ்சம் தண்ணி.
அது கிடக்கு தானே.